வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி சுகாஸ் டிலைட்டில் நீங்கள் பார்க்க போகிறது நாங்கள் யூனிவர்சல் ஸ்டுடியோ விசிட் பண்ண அந்த vlog தான். இது ஒரு கண்டினியூ வீடியோ தான் சொல்லலாம். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக நைட் வியூ பார்க்க போகிறீங்க. அந்த நைட் வியூஸும் யாருமே அதிகமாக காட்டியிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோவில் அதெல்லாம் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி எங்களுடைய ஒரு டே அன்ஃபில்டர்ட் அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம்.
இது என்னது டாடி? இது என்னது சொல்லுங்க.
என்ன ரைட்? என்ன ரைட்?
Enchanted Airways.
இதுதான் லாஸ்ட் டைம் நம்ம மிஸ் பண்ணிட்டு போய் தம்பி ரொம்ப அன்ஹாப்பியானது. கரெக்டா? அவனுக்காக இன்னைக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் மினியானை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். பட் இது வந்து லாங் கியூவாக இருக்கு.
30 minutes waiting time அங்க போட்டிருந்தாங்க.
அதே மாதிரி ரைடு எப்படி இருக்குதுன்னு தெரியல எனக்கு. ரொம்ப பயமா இருக்கு. This is us
Before the Enchanted Airways.
மரண பீதியில் தான் இருந்தேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஸ்விங்கு, இந்த சின்ன சின்ன ரைடே ரொம்ப பயம். என்ன வந்து ரோலர் கோஸ்டருக்கு ஐயோ என் பையனோட ஆர்ப்பாட்டத்தால் வந்துட்டேன். ஆனால் எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்தே எனக்கு இந்த ஹைட்லாம் பார்த்தா ரொம்பவே பயம். நீங்கள் இந்த மாதிரி சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ரைட்லாம் போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
After the Enchanted Airways.
சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்குமா? அப்ப அது பசியோடு இருக்கும்போது காடும் பட்னி கிடக்கணும்.
அப்போ எனக்கு பாத்ரூம்ல சாப்பிட்டுட்டு.
Alright, ready? Lights, camera, action!
தீமுக்கு தகுந்த மாதிரி கேரக்டர்ஸ் ட்ரெஸ்அப் ஃபோட்டோ ஷூட் இருக்கும். நம்ம போய் சில டைம் நிற்கும் போது தான் இந்த முடிஞ்சிருச்சு, டைம் முடிஞ்சிருச்சு போயிடுங்க அப்படிம்பாங்க. ஒரு ஃபேமிலி தானே விட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணும். ஆனால் அந்த மாதிரி எத்தனை ஃபேமிலி வந்து கேட்பாங்க. அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஹாட் சன்னில் இந்த ட்ரெஸ்ஸை வேர் பண்ணிவிட்டு சுற்றும் போது அப்படி ஸ்வெட் ஆகுது. அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு ரியலைஸ் பண்ணோன்னே சி பாவம் தானே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்த எல்லாம் கஷ்டமாக இருந்தது. அதுக்குள்ளே சரி ஒரு இன்டோர் ஆக்டிவிட்டீஸ்குள்ளே போகலாம் அப்படிங்கிறனால உள்ளே போனோம். போனால் கொஞ்சம் ஏர்கான் இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், ஸ்வெட்டில் இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறனால அங்கே உள்ளே போனோம். அங்கே பார்த்திங்கன்னா விக்டு அந்த தீமுக்கு ரிலேட்டடான ஐட்டம்ஸ், மெட்டீரியல்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டு, கேர்ள்ஸுக்கு தகுந்த மாதிரி பாய்ஸ்க்கு தகுந்த மாதிரிலாம் நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போனது தான் லைட் கேமரா ஆக்ஷன். இது ஆல்ரெடி போயிருக்கோம். பட் இது வந்து இன்னொரு டைமு. சரி இந்த டைமு வந்து நான் உங்களுக்கு அப்படியே ரியலிஸ்டிக்காக என்ன நடந்ததோ அதை அப்படியே இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன், பாருங்கள்.
நம்ம என்ன ரைட் போக போகிறோம்? ரைடில் ஷோ மாதிரி லைட்ஸ், கேமரா, ஆக்ஷன்.
Okay.
For the hurricane. Stand by for lights, camera, and action.
All right, stand by, everybody. Here we go. Lock it up. On the bell. Playback. Cue the sun. Cue the waves. Cue the thunder. Cue the rain. And action.
This is the emergency broadcast system. A Category 4 hurricane with sustained winds of 125 miles an hour is making landfall in New York. All residents are instructed to seek shelter immediately.
I'm live here in the Channel 88 newsroom. Let's go to one of our reporters in Midtown. They say this could be one of the storms of the century. What can you tell us?
Windows are blowing in all around us! Signs are being ripped off of buildings! There goes another one! This is Kathy Tracy, Channel 88 News, live in Midtown!
Wherever that sign lands, we only hope there are no people nearby.
This is the emergency broadcast system. The hurricane is now Category 5. Stay away from all windows and extinguish all flames. Repeat, extinguish all flames.
Everybody is urged to remain calm. The authorities have the situation under control.
That's a cut. All right, let's reset. Everything goes back to one.
இருந்துச்சு second time dinosaur ride.
Super.
எல்லாம் காலு கீழே எல்லாம் நனைஞ்சிருக்கு பாருங்க.
It's gonna be scary.
Because of him only. Oh.
We asked before the Revenge of the Mummy ride.
No, you have to say why you want to go.
I don't want to go. Change my mind.
I'm so scared.
இந்த ரைடுன்னு சொல்லவே வேணாங்க, மரணத்தின் விளிம்பில் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்துச்சு. எப்படி தான் இந்த ரைடெலாம் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்தவங்களாம் நிறைய பேர் இந்த ரைடு போயிட்டு வந்திருக்காங்க. ஈவன் வயசானவங்க கூட போயிட்டு வந்திருக்காங்க. எப்படிடா அவங்களாம் இதெல்லாம் பண்ணுனாங்க அப்படின்னு. என் பையன் ரிவெஞ்ச் ஆஃப் the மம்மின்னு சொல்லிட்டு என்ன ரிவெஞ்ச் எடுத்துட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இருந்தது இந்த ரைடு.
இருந்தது.
ஐயோ அம்மா, பயங்கர த்ரில்லிங் இது. ஆனால் ரொம்ப பேக்வேர்டு தான் போகுதுல்ல, நிறைய பேக்வேர்டு தான் போகுது.
ஆமா, ரொம்ப ட்விஸ்ட்ஸ் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கு.
ஆமாம், ஐயோ ஆமாம், ஃபியூ மினிட்ஸ் தான், ஜஸ்ட் பிலோ 5 மினிட்ஸ் அந்த அளவுக்கு தான் இருக்குது. பட் அந்த டைமில் நம்ம அந்த இதை த்ரில்லிங்கை வந்து தாங்கணும். அதுதான் இந்த மம்மி ரிட்டர்ன்ஸோட இது. மம்மியோட பவர் என்னங்கிறத காட்டிட்டாங்க செம்மையா.
அந்த ரைடில் போகும்போது அங்கே ஒரு கேமரா இருக்கும் போல், அது நம்மளை அப்படியே கேப்சர் பண்ணுது நம்மளோட ரியாக்ஷனை. அதை வந்து ஃபோட்டோவாக நம்ம வெளியே வரும்போது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதில் பார்த்தோன்னா ஒவ்வொருத்தரோட ஃபேஸ் ரியாக்ஷனும் பயத்தில் அவங்களோட மரண பீதியில் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அதுவே ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அடுத்தது நம்ம போனது பார்த்திங்கன்னா இந்த கெனோப்பி ஃப்ளையர். ஃபஸ்ட்டு டைம் நம்ம போகும்போது இதுதான் வந்து டெக்னிக்கல் ஃபால்ட்டால் அது அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்று இருந்தது.
30 செகண்ட்ஸ் இருக்குமா? 30 to 40 செகண்ட்ஸ்.
ஆமா, பட் ஆனா வந்து
ஆனால் த்ரில்லிங், ரொம்ப ஹைட்டு கூட்டிகிட்டு போய் டப்புன்னு கீழே இறக்கி விடுது. அதான். But okay, not bad, right?
okay தான்.
Okay. Night view எப்படி இருக்குது யூனிவர்சல் ஸ்டுடியோஸ்? யூஸ்வலாக 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறதுனால 9 o'clock வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் என்ஜாய். எல்லா ரைடும் ஆல்மோஸ்ட் நாங்கள் கவர் பண்ணிட்டோம். சம் ரைட்ஸ் 2 டைம்ஸ் கூட போயிட்டு வந்தாச்சு. புஷ் அண்ட் பூட்டும் இன்னமும் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. ரன்னிங் எல்லா ரைடுமே லாஸ்ட் டைமு 6 o'clock close பண்ணிட்டாங்க. பட் இந்த டைம் எல்லா ரைடுமே போகிறாங்க. அந்த நைட்டில் அந்த ரைட்ஸ்லாம் போகிறது கூட ரொம்ப த்ரில்லிங்காக தான் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இல்லையா?
கரெக்ட்.
கரெக்ட். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப நல்லா ஃபீல் பண்றேன்.
கேஸ்டில் ஃபோட்டோ எடுத்தாச்சா?
ஆமா,
எப்படி இருக்குது அந்த ஃபோட்டோ? எப்படி வந்திருக்கு?
போட்டோ எப்படி வந்திருக்குன்னு பார்த்தாதான் தெரியும்.
டாடி கடை.
அங்க வந்து போட்டோகிராஃபர் வந்து கொஞ்சம் புக்டா இருக்காரு.
ஓ, புக்குடாக இருக்காரா? அவர் பிஸியாக இருக்கிறாரு பிரிண்ட்ஸ் எடுக்கிறதுல. ஆனால் அந்த பிரின்ஸ் வந்து இவரோட ஃபுட்டி.
சாப்பாடு கடை கிட்ட வந்து.
அவர் வந்து மம்மி மாதிரி ஒரு ஃபுட்டி.
நல்லா காசு வச்சு கொடுத்த காசுக்கு நம்மளுக்கு வந்து ஃபீல் சாட்டிஸ்ஃபை அந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க.
எஸ். ஆமா.
சில இடத்துக்குலாம் போனால் ஐயோ இது ஒர்த்தே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆமா.
பட் ஆனால் சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா நம்ம காசு கொடுத்தோன்னா அதுக்கான ஒர்த்து கண்டிப்பாக இருக்கும். அது பொருள்லேயும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷோ அந்த மாதிரியும் சரி, அது வந்து நம்மளுக்கு.
இந்த லைட் எஃபெக்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். அது ஃபுல்லாக ஒரு 5 to 6 மினிட்ஸ்க்கு ஃபுல்லாக போச்சு. அது ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள்.
8:11. Bye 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 Universal Studio.